ஒரு காலத்தில் மின்னும் ஆறுகளும் மிட்டாய் மேகங்களும் நிறைந்த ஒரு நாட்டில் ஒரு புத்திசாலி ஆந்தை, ஒரு குறும்புக்கார நரி, ஒரு துணிச்சலான கரடிக்குட்டி ஆகியவை வாழ்ந்தன. இவை சாதாரண விலங்குகள் மட்டுமல்ல, அவை சிறந்த நண்பர்கள். ஒவ்வொன்றும் தங்கள் இதயங்களில் சிறிது மந்திரத்தைக் கொண்டிருந்தன. பெரிய தெரிந்த கண்களைக் கொண்ட ஞானமுள்ள ஆந்தை நட்சத்திரங்களின் ரகசியங்களைக் காண முடிந்தது. குறும்புக்கார நரி தனது விளையாட்டுத்தனமான சிரிப்பால் காற்றை வேடிக்கையான நகைச்சுவைகளைச் சொல்ல வைக்க முடிந்தது. துணிச்சலான கரடிக்குட்டி தனது வலுவான மென்மையான பாதங்களால் ஒரே ஒரு தொடுகையில் பூக்களை மலரச் செய்ய முடிந்தது. ஆனால் ஒரு நாள் விசித்திரமான ஒன்று நடக்கத் தொடங்கியது. அவர்களின் உலகின் வண்ணங்கள் மங்கத் தொடங்கின. ஆறுகள் தங்கள் மின்னலை இழந்தன. மேகங்கள் மங்கலாகின. பூக்கள் கூட கொஞ்சம் சோகமாகத் தெரிந்தன. நண்பர்கள் விரைவில் புகழ்பெற்ற வானவில் பிரகாசம், அவர்களின் உலகத்திற்கு அதன் அழகான வண்ணங்களைக் கொடுத்த மந்திரம் மறைந்துவிட்டது என்பதை கண்டுபிடித்தனர். புத்திசாலி ஆந்தை, குறும்புக்கார நரி, துணிச்சலான கரடி குட்டி ஆகியவை ஏதாவது செய்ய வேண்டும் என்பதை அறிந்திருந்தன. எனவே அவர்கள் வானவில் பிரகாசத்தை கண்டுபிடித்து வண்ணங்களை தங்கள் வீட்டிற்கு கொண்டுவர ஒரு பெரிய சாகசத்தை மேற்கொண்டனர். அவர்களின் பயணம் அவர்களை கிசுகிசுக்கும் காடுகள் வழியாகவும், சிரிக்கும் புல்வெளிகள் வழியாகவும், கொப்பளிக்கும் ஓடைகள் வழியாகவும் அழைத்துச் சென்றது. வழியில் அவர்கள் அனைத்து வகையான விசித்திரமான உயிரினங்களையும் சந்தித்தனர். பஞ்சு போன்ற மேக ஆடுகள், பாடும் கற்கள் மற்றும் ஒரு எரிச்சலான ஆனால் ரகசியமாக கருணையுள்ள வானவில் கம்பளிப்பூச்சி கூட. ரெயின்போ ஸ்பார்க்கிளை கண்டுபிடிக்க அவர்கள் வேடிக்கையான புதிர்களை தீர்க்கவும் விளையாட்டுத்தனமான சவால்களை வெல்லவும் வேண்டியிருந்தது. வெற்றி பெற ஞானமுள்ள ஆந்தையின் புத்திசாலித்தனம், குறும்புக்கார நரியின் தந்திரங்கள் மற்றும் துணிச்சலான கரடிக்குட்டியின் தைரியம் அனைத்தும் தேவைப்பட்டன. இறுதியாக பல அற்புதமான திருப்பங்களுக்குப் பிறகு அவர்கள் அதைக் கண்டுபிடித்தனர். வானவில் பிரகாசம் ஒரு ரகசியமான மின்னும் குகையில் மறைந்திருந்தது. ஒரு தொடுதலுடன் துணிச்சலான கரடி குட்டி அதன் மாயாஜாலத்தை வெளியிட்டது. மேலும் வண்ணம் அவர்களின் உலகத்திற்குள் மீண்டும் வெள்ளமெனப் பாய்ந்தது. முன்பை விட பிரகாசமாகவும் அழகாகவும் இருந்தது. இப்படித்தான் புத்திசாலி ஆந்தை, குறும்புக்கார நரி, துணிச்சலான கரடி குட்டி ஆகியவை தங்கள் வண்ணமயமான உலகத்தை காப்பாற்றின. மிகச் சிறிய நண்பர்கள் கூட மிகப்பெரிய விஷயங்களைச் செய்ய முடியும் என்பதை நிரூபித்தன. குறிப்பாக அவர்கள் ஒன்றாக வேலை செய்யும்போது.